Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களுக்கு இல்லை ப்ரெக்னென்ட் தள்ளி போகிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்கு க்ரோத் வந்து கரெக்டாக ஆக மாட்டேது. நான் ட்ரீட்மெண்ட் போகிறேன், ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறேன், ஸ்கேன் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா எனக்கு எக்கு க்ரோத் இல்லை அப்படின்றவங்களுக்கு, அதே மாதிரியே இரகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கும். இரகுலர் பீரியட்ஸ் வரதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, சரியாக ஓவுலேஷன் ஆகாமல் இருக்கிறது தான் ரீசன். ஏன் சரியாக ஓவுலேஷன் ஆகலை? கரெக்டான எக்கு க்ரோத் இல்லை. ஏன் கரெக்டான எக்கு க்ரோத் இல்லைன்னா, எக்கு க்ரோத்துக்கு தேவையான உங்களுக்கு சத்தும் உங்களுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் நீங்கள் பண்ணலை. இந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நிறைய டிப்ஸ்லாம் போட்டிருக்கோம்ல, எனக்கு இதெல்லாம் ஃபாலோ பண்ணவே முடியலை, எனக்கு சிம்பிளாக சொல்லுங்கள், ஏதாவது ஒன்று ரெண்டு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னா நான் இந்த ரெண்டு விஷயத்த சொல்கிறேன், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து எக்கு க்ரோத்துக்கு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ரொம்ப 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 ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் வந்து என்ன எடுத்துட்டிங்கன்னா, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே எனக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வந்தது கிடையாது. நான் அந்த வயசில் வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்காகவே சாப்பிட மாட்டேன். அந்த ஸ்கூல் காலேஜ் அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபுட் ஹேபிட் வந்து ரொம்ப வந்து நான் ரொம்ப அசால்ட்டாக இருப்பேன். நல்லா சத்தானது சாப்பிட மாட்டேன். எங்கள் அம்மா டிஃபன் பாக்ஸில் கொடுக்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா காயெல்லாம் சாப்பிட மாட்டேன். அந்த மாதிரி வந்து நான் பண்ணிகிட்டு இருந்தேன். அதனாலேயோ என்னவோ எனக்கு ஒழுங்காகவே பீரியட்ஸ் வந்ததில்லை. எனக்கு மேரேஜுக்கு 6 மந்த்துக்கு பிஃபோர் பார்த்தீங்கன்னா எனக்கு இரகுலர் இருக்கிறதுனால எங்கள் அம்மா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் காட்டினாங்க. எனக்கு டாக்டர் வந்து ஒரே ஒரு ஸ்கேன் பார்த்துட்டு பிசிஓடி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மாத்திரை தான் கொடுத்தாங்க. அது என்னென்னா ஃபோலிக் ஆசிட் டேப்லெட். அதை டெய்லி போட சொன்னாங்க. நான் டெய்லி ஒன்று போட்டேன். பீரியட்ஸ் அப்பையும் போட்டேன், எல்லா நாளும் போட்டேன், தொடர்ந்து போட்டேன். எனக்கு தொடர்ந்து அந்த 6 மாதம் பீரியட்ஸ் வந்துச்சு. எனக்கு மேரேஜ் ஆனோடனையும் நான் அதை போட்டேன். எனக்கு வந்து குழந்தை பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நின்றுச்சு. நான் இப்போ ஒரு வேளை வந்து நான் வந்து போகாமல் இருந்திருந்தேன், ஹாஸ்பிட்டலில் போய் நான் காட்டாமல் இருந்திருந்தேன்னா எனக்கு வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் இரகுலர் பீரியட்ஸ் வந்து இருந்திருக்கும். அந்த டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே அவங்க கொடுக்கல, வெறும் ஃபோலிக் ஆசிட் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஏன்னா நான் அப்போ வந்து சின்ன பொண்ணுல, அதாவது யங் ஏஜ்ன்றதுனால எனக்கு வந்து மற்ற எதுவுமே கொடுக்காம அவங்க வெறும் அது மட்டும் கொடுத்தாங்க. ஏன்னா அது ஒன்றே போதும் கருமுட்டை வளர்ந்து நமக்கு ஓவுலேஷன் ஆகிறதுக்கு, ஹெல்த்தான எக்குக்கு. இப்போ அது பண்ணாதவங்களுக்கு தான் நிறைய நிறைய டேப்லெட்டு ஃபுட்டு நிறையா சேஞ்ச் பண்ணணும். எனக்கு அதெல்லாம் முடியாது, நான் அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இல்லை அப்படின்றவங்க ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எடுங்க. சரி, ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்னால் எப்படி எடுக்கிறது? நம்மளாக போய் கடையில் வாங்கி போடலான்னா நான் வந்து என்ன சஜஷன் பண்ணுவேன்னா, இப்போ நீங்கள் ட்ரீட்மெண்ட் ஃபாலிகுலர் ஸ்டடி ஐயூஐ பண்ணியிருக்கவங்களுக்குலாம் டாக்டர் ஏற்கனவே ஒரு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. அதோட டேப்லெட் பேர் ஃபோலிக்குன்னு இல்லாட்டியும் அதில் ஃபோலிக் ஆசிட் வந்து இருக்கும். அந்த டேப்லெட் பேரை வந்து நீங்கள் நெட்டில் போட்டு பாருங்கள், அதோட யூஸ் என்ன அப்படின்னு. எந்த டேப்லெட் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்டோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு இதெல்லாம் டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போய் ஒரு தடவை டாக்டர்கிட்ட போய் நேரில் போய் செக் பண்ணி எனக்கு ஃபோலிக் ஆசிட் வேணும்னு கேட்டு வாங்குங்க. நீங்கள் அந்த மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிட்றது தான் நல்லது. இப்போ மெடிக்கல் ஷாப்லேயுமே பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட் சத்து மாத்திரைன்னு கேட்டால் கொடுப்பாங்க, அதுவும் நல்லது தான், அதுவும் சத்து மாத்திரை தான் பெண்களுக்கு.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளா மாத்திரை வாங்கி நீங்கள் போடுங்கன்னு நான் சஜஷன் பண்ண மாட்டேன். அது அவங்கவுங்க விருப்பம். நான் வந்து இந்த ஃபோலிக் ஆசிட் இது நல்லது அப்படின்றத மட்டும்தான் நான் சொல்லுவேன். மாத்திரை பற்றி மருந்து பற்றி இது போடுங்க அது போடுங்கன்னு நான் யாருக்குமே சொன்னது கிடையாது. ஆனால் அந்த ஃபோலிக்குன்றது ரொம்ப முக்கியமான சத்து. அதை நான் யூஸ் பண்ணி பெனிஃபிட் ஆனதுனால உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் அப்படி மாத்திரை எடுக்க முடியலை, எனக்கு மாத்திரை வேணான்றவங்க ஃபோலிக் பச்சை காய்கறி, அதுக்கப்புறம் கொய்யாப்பழம், கீரை, முட்டை, பாதாம், இதிலெல்லாம் பயிறு வகைகள், பச்சை பயிறு, காராமணி, இதிலெல்லாம் ஃபோலிக் ஆசிட் நிறையா இருக்குது. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் எந்த இது எடுக்கிறீங்களோ இல்லையோ இந்த ஃபோலிக் ஆசிட், இந்த ஃபோலிக் அப்படின்ற ஒரு வேர்டை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்ப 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 முக்கியம். நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூட்ரஸ்க்கு ரத்த ஓட்டத்தை நம்ம கொடுக்கணும். அந்த யூட்ரஸில் பிளட் சர்க்குலேஷன் வந்து நம்ம கொடுக்கணும். இப்போது ஃபிசியோதெரப்பி அப்படின்றது ஒரு வேர்டை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து கை கால் வலிக்குது, ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அதுக்கு ஃபிசியோதெரப்பி கொடுக்குறாங்க. அது ஏன் கொடுக்குறாங்கன்னா, அந்த ஃபிசியோதெரப்பி பண்ண பண்ண அசைவு கொடுக்க கொடுக்க மருந்து மாத்திரையே இல்லாமல் அதை சரி பண்ண முடியும். ஸோ அது ஏன் அப்படி ஆகுதுன்னா, அசைவு கொடுக்க கொடுக்க அந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகமாகி அந்த இடத்துல புது செல் வளர்ந்து அந்த இடம் வந்து ஹீல் ஆகும். இது மாதிரி தான் ஃபிசியோதெரப்பி வந்து ஒர்க் ஆகும். ஃபிசியோதெரப்பி போகிறவங்களுக்கு டேப்லெட் தேவையில்லை, அது பண்ணுற ஃபிசியோதெரப்பிலே அது சரியாகும். அதே மாதிரி தான் உங்கள் கர்ப்பப்பைக்கு ரத்த ஓட்டத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்போ கர்ப்பப்பைக்குன்னு இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் நல்லது எதுவோ கர்ப்பப்பைக்கு அதை வந்து நீங்கள் பண்ணணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா, ஃபர்டிலிட்டி யோகா ரொம்ப ரொம்ப நல்லது உங்கள் கர்ப்பப்பை ஆரோக்கியத்துக்கு. அது போக நிறைய இருக்குது. பிசிஓடி நானே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் போட்டிருக்கேன், ஃபர்டிலிட்டி யோகா அப்படின்னு போட்டிருக்கேன். Fertility yoga healthy life with Sri அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கனாலே வரும். அது போக நிறைய பேர் யோகாவை வந்து மாஸ்டர்ஸாக இருக்கவங்க, யோகா மெயின் சேனலாக இருக்கவங்க, விமனுக்கு இரகுலர் பீரியட்ஸ்க்கு பிசிஓடிக்கு நிறைய வந்து யோகா போட்டிருக்காங்க. அதை நீங்கள் டிவியில் ஆன் பண்ணி விட்டுட்டு, இல்லைனா ஃபோனில் ஆன் பண்ணி விட்டுட்டு அதை நேரில் பார்த்துக்கிட்டு உங்களால் எவ்வளோ பண்ண முடியுதோ பண்ணுங்கள். பெர்ஃபெக்டாக இல்லாட்டியும் அந்த யோகாவை நீங்கள் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இதை பண்ணுறது மூலமாக கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டம் அதிகமாகி உங்களுக்கு நல்லாவே கருமூட்டை வளர்ச்சிக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து முடிஞ்ச அளவு இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்கு க்ரோத்தில் பிரச்சனை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சரியாயிடும். கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். ஒரு வாரம் எடுத்துகிட்டு ஒரு வாரம் யோகா பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணாதீங்க. டெய்லி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். அப்பப்போ பண்ணுறவங்களுக்கு அது ஒர்க் ஆகாது. அதே மாதிரியே இந்த ஆயில் மசாஜ் வந்து வயிற்றுல பண்ணுறது, நம்ம சின்ன வயசுலலாம் வயிறு வலிக்குதுன்னா அம்மா எண்ணெய் தடவி விடுவாங்களே, அதே மாதிரி தான் நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு எண்ணெயில் வந்து நீங்கள் தொப்புளுக்கு கீழ் பகுதி, அதாவது நம்மளோட அடிவயிறு பகுதியில் அப்படியே சுழற்சி முறையில் நீங்கள் வந்து மசாஜ் கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ரைட் சைடு அப்படியே சுழற்சி முறை, அதுக்கு opposite clockwise anti clockwise அந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 5-10 நிமிஷம் நீங்கள் பண்ணிங்கன்னா கூட போதும் உங்களுக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பீரியட்ஸ் ஆனால் ஒரு 2-3வது நாள்லேருந்து ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு 4 நாள் வரைக்கும் நீங்கள் பீரியட்ஸ்க்கு 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இது பண்ணலாம். இதுவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு யூட்ரஸ்க்கு, உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனுக்கு இன்க்ரீஸ் பண்ண. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மற்ற ரெமிடிஸ் எடுக்காட்டியும் பரவாயில்ல, இது ரெண்டும் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும் எக்கு க்ரோத் ஆகிறதுக்கு.
எக்கு க்ரோத் ஆனாலே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க ஓவலேஷன் ஆகி. So don't worry. And இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.